நம்பர் 1033. உங்களால எடுக்க முடியல பிரச்சனை இல்லை, நாங்க வாசிக்கிறத நீங்க கவனிங்க. தானியேல் 3வது அதிகாரம் 17வது வசனம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். 25ஆம் வசனம். அதற்கு அவன் இதோ 24ஆம் வசனம். அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, 3 புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்கினியிலே போடுவித்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினி நடுவில் உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதம் இல்லை, 4ஆம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றான். ஹல்லேலூயா. இந்த நேபுகாத்நேச்சார் திடீர்னு என்ன பண்ணா, அந்த பாபிலோன் நாட்டுல ஒரு சட்டம் போடுறாரு. என்ன தவிர நான் அவருடைய சிலையை ஒண்ணு ரெடி பண்ணி வச்சு என் சிலையை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது சட்டம் போடுறாரு. அப்ப இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ற 3 பேரும் கர்த்தரை தெய்வமா வணங்குறவங்க. அவங்க போய் ராஜா கிட்ட சொல்றாங்க, ராஜாவே நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்க கர்த்தரை தான் வணங்குவோம், நீ நிறுத்தின சிலையை நாங்க வணங்க மாட்டோம் அப்படின்னு பக்தி வைராக்கியமா இருந்த போது அவன் பெரிய பெரிய நெருப்பு சூளையை உண்டாக்கி அதுக்குள்ள அந்த 3 பேரை போட்டு தண்டிச்சதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் அவர்களை அந்த நெருப்புல அழியாதபடி பாதுகாத்தார் என்பதை தான் இப்ப படிச்சோம். முதல்ல இந்த நாட்கள்ல நம்ம எதை பத்தி படிக்கிறோம்? விசுவாசத்தை பத்தி படிக்கிறோம். எதை விசுவாசிக்கணும்? நம்ம பிரச்சனைகளை தீர்க்க கர்த்தர் வல்லமையுடையவர், அவருடைய வல்லமையை விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. எப்படியாப்பட்ட கடனையும் மாற்ற அவர் வல்லமையுடையவர். நம்முடைய எப்படியாப்பட்ட வியாதியையும் அவர் மாற்ற வல்லமையுடையவர். நம்முடைய எப்படியாப்பட்ட கணவரையும் திருத்த அவர் வல்லமையுடையவர். எப்படியாப்பட்ட மனைவியையும் திருத்த அவர் வல்லமையுடையவர். எப்படியாப்பட்ட பிள்ளைகளையும் மாற்ற அவர் வல்லமையுடையவர். நம்முடைய பிரச்சனைகளை விட அவருடைய வல்லமை பெரிது என்று அவருடைய வல்லமை மேல விசுவாசம் இருக்கணும். ஹல்லேலூயா. இந்த 3 பேரும் போய் சொன்னாங்க, கர்த்தர் எங்களை விடுதலையாக்க வல்லமையுடையவர். நீ ராஜாவா இருக்கலாம், இந்த பெரிய சாம்ராஜ்யம் இருக்கலாம், பல தேசங்களை ஜெயிச்சு அதெல்லாம் உன்னுடைய காலின் கீழே, உன்னுடைய அரசாட்சியின் கீழே வச்சிட்டு இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் எங்கள் கர்த்தருடைய வல்லமை பெரியது, அவர் நீ எனக்கு கொடுக்கிற தண்டனையிலிருந்து எனக்கு விடுதலையாக்க அவர் வல்லமையுடையவர் என்ற விசுவாசம் இருந்தது. இன்னைக்கு நீங்களும் நானும் நம்ம வாழ்க்கையில ஆண்டவருடைய வல்லமை மேல விசுவாசம் இருக்குதா? ஆண்டவர் என் பிரச்சனையை மாத்துவாரு, என் கடனை மாத்துவாரு, என் வியாதியை மாத்துவாரு, என் பிள்ளையை திருத்துவாரு, என் குடும்பத்துல இருக்கிற நெருக்கமான சூழ்நிலைகளை மாற்றுவாரு என்ற விசுவாசம் நமக்குள்ள இருக்குதா?
நம்ம நிறைய நேரம் என்ன பண்றோம், பிரச்சனையை பெருசா பார்த்தோம், ஆண்டவருடைய வல்லமையை குறைச்சி மதிப்பிட்டுட்டு நமக்கு இருக்கிற பிரச்சனையை பெருசா பார்த்துருவோம். ஆனா அந்த 3 பேரும் கர்த்தருடைய வல்லமையை விசுவாசிச்சாங்க. நீங்களும் நானும் ஆண்டவருடைய வல்லமையை விசுவாசிக்க தான் ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 29-30 வாசிக்க கேட்கலாம். மார்க் இப்போ அனுப்பியிருந்தோம் பாருங்க. மார்க் 5வது அதிகாரம் வாசிங்க.
உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்தது.
வாசிங்க.
உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று.
உடனே அவருடைய உதிரத்தை ஒன்று நின்று போயிற்று.
அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள்.
அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்து அவன் தன் சரீரத்தில் உணர்ந்தார்.
உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார்.
உடனே இயேசு தம்மிலிருந்து அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி கேட்டார். ஹல்லேலூயா. ஏசப்பா சுத்தி ஆயிரக்கணக்கான பேர், 5000 பேருக்கு மேலாக நெருக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல எத்தனையோ பேருக்கு வியாதி இருந்திருக்கும், எத்தனையோ பேர் குடும்பத்துல போராட்டம் இருந்திருக்கும், எத்தனையோ பேருக்கு உபத்திரவங்கள் இருந்திருக்கும். ஆனா அவர்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கவே இல்லை. ஆனா அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ, இந்த வயிற்று அந்த உதிர போக்கா இருக்கிற இந்த அம்மா போயிட்டு ஏசப்பாவை அந்த வல்லமை விசுவாசிச்சு போய் தொட்ட போது அந்த வியாதி மாறினது. மத்தவங்க மத்த 5000 பேருக்கு இவருக்கு என்ன வித்தியாசம்? மத்தவங்களுக்கு ஏன் அற்புதம் நடக்கல? அவங்க எல்லாம் ஏசப்பா என்ன, இயேசு எவ்வளவு அழகா இருக்கிறாரு, எவ்வளவு கலரா இருக்கிறாருப்பா, என்ன ஹேண்ட்ஸமா இருக்கிறாரு, எவ்வளவு ஹைட்டா இருக்கிறாரு, இல்ல முகம் பாரு எவ்வளவு கொழு கொழு தெய்வம், இல்ல அவர் தெய்வம், தெய்வ கலை எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்க்க தான் அந்த 5000 பேரை சுத்தி நின்று இருப்பாங்களே தவிர அவர் என் பிரச்சனையை மாத்தணும், என் போராட்டத்தை மாத்தணும் அந்த இருதயம் இருந்திருக்காது. அதனால ஒரு அற்புதம் நடக்கவே இல்லை. ஆனா இந்த அம்மா உடம்புல இருக்க சக்தியெல்லாம் போன பிறகும் அந்த அம்மாவுக்கு விடுதலை ஏன் வந்தது? அவர் என் பிரச்சனைகளை மாற்ற வல்லமையுடையவர் என்கிற விசுவாசம் இருந்தது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் நானும் அவர் ஒரு பார்வையாளரா 5000 பேர்ல 10ஓட 11 நின்று வேடிக்கை பார்த்துட்டு போறவங்களா, தூரத்துல நின்று போறவங்களா இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில மாற்றம் வராது. ஆனா இந்த அம்மாவை மாதிரி அவர் என் பிரச்சனையெல்லாம் மாற்ற வல்லமையுடையவர்னு அந்த வல்லமையின் மேல விசுவாசம் இருந்ததுன்னா ஆண்டவர் நம்ம விடுதலையாக்க அவர் வல்லமையுடையவர். ஹல்லேலூயா. பல வருஷத்துக்கு முன்னாடி BSNL ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊழியர் வேலை செஞ்சார். அவருடைய கிட்னி எல்லாம் ஃபெயிலியர் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்த போது அவங்க குழந்தை வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பார்க்க வருவாங்க. அவங்க சொன்னாங்க, அப்பா ஏன்பா இப்பெல்லாம் வீட்டுக்கு வர மாட்டீங்க, நான் உங்க கூட எப்போ விளையாடுவேன், ஏன் என்னை பார்க்க வர மாட்டீங்க, வாரத்துக்கு ஒரு தடவை தான் வர்றேன், ஸ்கூல் லீவ்ல வந்தா பாக்குறேன், உங்களுக்கு நீங்க ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்கிறீங்க, மறுபடியும் எப்போ என் கூட வந்து விளையாடுவீங்க, மறுபடியும் எப்போ எனக்கு சாப்பாடு ஊட்டுவீங்க, எப்போ மறுபடியும் எப்போ என் கூட செல்லமா சண்டை போடுவீங்க, நீங்க இல்லாம என் வாழ்க்கை ரொம்ப வீடே ரொம்ப போரா இருக்குதுப்பா, நீங்க எப்போ வருவீங்க? அந்த அப்பா சொன்னாரு, எனக்கு தெரியலம்மா, நீ ஏசப்பா கேளு.
ஏசப்பா தான் என் கிட்னி எல்லாம் ஃபெயிலியரா இருக்குது, டாக்டர்லாம் கிட்னி எல்லாம் ஃபெயிலியரா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு தெரியல எப்போ வருவேன்னு. நீ ஏசப்பா கிட்ட கேளுன்னு சொல்லும் போது அந்த குழந்தை அந்த பெட்டு பக்கத்துலயே போய் முட்டி போட்டு, ஏசப்பா எங்க அப்பா சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்பும், எங்க அப்பாவை தயவு செய்து வீட்டுக்கு அனுப்பும், எங்க அப்பா இல்லாம எனக்கு போர் அடிக்குது, எங்க அப்பா இல்லாம வாழ முடியல, எங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பணும்னு சொன்ன போது 2 நாளுக்கு அப்புறம் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க, அந்த கிட்னி எல்லாம் நல்லபடியா மாறினது. ஆண்டவர் அற்புதங்களை செய்தார். ஹல்லேலூயா. நீங்களும் நான் ஆராதிக்கிற தெய்வம் நம்முடைய எளிய ஜெபத்தை கேட்டு பெரிய பலத்த காரியங்களை செய்கிறவர். காரணம் அவர் வல்லமையுடையவர். ரெண்டாவது, இந்த 3 பேருடைய காரியங்கள் 17ஆம் வசனம் 18ஆம் வசனம் சொல்லுது. தானியேல் 3ஆவது அதிகாரம் 18ஆம் வசனம், விடுவிக்காமற் போனாலும் ஆண்டவர் எங்களை விடுதலையாக்க வல்லமையுடையவர். நீ நெருப்புல போடுறேன்னு சொல்ற, ஆண்டவர் எங்களை காப்பாத்திடுவாரு. அப்படி எங்களை காப்பாத்தாம போனாலும் ஆண்டவர் வல்லமையுடையவர் தான். நிறைய நேரம் இது வந்து ரொம்ப ஈஸி, பிரசங்கம் பண்றது ஈஸி, பிரசங்கத்தை கேட்கறது ஈஸி. ஆனா இருக்குது ரொம்ப கொடுமையான கஷ்டம். இல்ல, நம்ம என்னன்னா, நம்ம பிரச்சனை தீர்ந்தாதான் ஆண்டவர் நல்லவர், அவருக்கு கண்ணு இருக்குது. ஆனா நம்ம பிரச்சனை தீரவே இல்லை, நம்மளுக்கு போராட்டம் மாறவே இல்லைன்னா ஆண்டவருக்கு வல்லமை இல்லை, அவர் கண்ணு இல்லை, காது இல்லை, மூக்கு இல்லை. சில பிரச்சனைகள், சில இழப்புகள் வரும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம், ஆண்டவரை விட்டுறோம். ஆனா இந்த 3 பேருக்குள்ள விசுவாசம் என்ன தெரியுமா? ஆண்டவர் எங்களை நெருப்புல இருந்து காப்பாத்துவாரு, கரெக்டு தான். அப்படி எங்களை காப்பாத்தலன்னாலும் எங்களை நெருப்புல, சாரி, எக்ஸ்ட்ரீம்லி சாரி டு say, எங்களை நெருப்புல போடுறீங்க, நாங்க துடி துடிச்சு சாவுறோம், சதெல்லாம் அழிஞ்சிடுது, எல்லாம் கொடூரமா சாவுறோம். இப்படி செத்தாலும் அதனால ஆண்டவருக்கு வல்லமை இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஆண்டவர் எங்களை ஒரு நோக்கத்தோட என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு, எங்களை விட்டுறாரு. அப்போ நாங்க அவரை தான் ஆராதிப்போம். இன்னைக்கு நீங்களும் நானும் நம்ம பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா ஆண்டவர் என்ன பண்ணணும், நிறைய ஸ்தோத்திரம் பண்ணுவோம், நல்லா ஆண்டவர் துதிப்போம், நல்லா காணிக்கை கொடுப்போம், நல்லா சபைக்கு வருவோம், ஜெபம் பண்ணுவோம். ஆனா நம்ம பிரச்சனை தீரலன்னா, நம்ம வேண்ட காரியங்கள் நடக்கலன்னா ஆண்டவர் என்ன பண்றோம், ஓரமா வச்சிருவோம். நிறைய பேர் சபைக்கு வருவாங்க, திடீர்னு பார்த்தா ஆளை காணாம போயிடுங்கன்னா வழியில பார்த்து கேட்டாக்கா, என் பிரச்சனை தீரவே இல்லை, என் பையன் மாறவே இல்லை, என் குடும்ப போராட்டம் மாறவே இல்லை, அதுக்கப்புறம் நான் எதுக்கு சர்ச்சுக்கு வருது? ஆனா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அப்படி இல்லை, அவர் எங்களை காப்பாற்ற வல்லமையுடையவர். ஆனா அவர் எங்களை காப்பாற்றாமல் போனாலும் நாங்க அவரை தான் ஆராதிப்போம். காரணம், அது எங்களை ஒரு நோக்கத்தோட வச்சிருக்கிறார். நீங்க நிறைய பேர் பாருங்க, எத்தனையோ அநியாய அக்கிரமம் பண்ணுவான், அவங்களுக்கு கரெக்ட் டைம்ல குழந்தை பிறந்துடும். ஆனா தேவனுக்கா பலம், நான் தேவனுக்கா ரொம்ப உழைக்கிற எத்தனையோ பெரிய பெரிய பாஸ்டர்ஸ், பெரிய பெரிய ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் இன்னி வரைக்கும் குழந்தை இல்லை. எத்தனையோ 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம்லாம் குழந்தை இல்லாம இருக்கிறவங்க இருக்கிறாங்க. கிராமத்துல ஒருத்தவங்க நல்ல கர்த்தருக்காக இங்க சென்னையில இருந்து போய் தங்க பணத்தெல்லாம் செலவு பண்ணி ஊழியம் பண்ற ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தையே இல்லை. அவங்க ஒரு முறை சொன்னாங்க, எனக்குன்னு ஒரு குழந்தை இல்லை, ஆனா நான் விபிஎஸ் சண்டே ஸ்கூல்ல நடத்துறேன், 30 குழந்தைங்க இருக்கிறாங்க, இந்த 30 பேருமே என் குழந்தைங்க தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. ஐயோ எனக்கு குழந்தை இல்லையே, நான் இவ்வளவு வணங்குறேனே, இவ்வளவு ஜெபம் பண்றேனே, இவ்வளவு ஊழியம் பண்றேனே, என் வாழ்க்கையில சரியாகலையே.
நான் எதுக்கு கடவுளு அப்படி இல்லை. நம்ம வாழ்க்கை, உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவர் ஒரு பலத்த நோக்கத்தோட வச்சிருக்கிறார். அதன் மத்தியில ஆண்டவரை ஆராதிக்க தான் ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆபகூக் 3:17 நான் வாசி 3:17 18 வாசிப்போம்.
அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும்,
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாமல் போனாலும்,
ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும்,
ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன்.
வயல்கள் தானியத்தை விளைவி.
ஹல்லேலூயா. இந்த ஆபகூக்குடைய விசுவாசம், அத்திமரமே துளிர் விட்டு போனாலும், அத்திமரம்ன்றது இன்னைக்கு நீங்களும் இப்ப நம்ம தமிழ்நாட்டுல நம்மளுக்கு எல்லாம் என்ன சாப்பாடு? அரிசி. காலையிலயும் கஞ்சி குடிப்போம், மதியமும் சாப்பாடா சாப்பிடுவோம், நைட்லயும் சூடு பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு சோத்தாலாச்ச பரம்பரை நம்மலாம். நம்மளுக்கு எப்படி இந்த அரிசி எல்லாம் எவ்வளவு முக்கியமானதோ, யூதர்களுக்கு அத்தி மரம் திராட்சை செடி அவங்களுக்கு சாப்பாடு மாதிரி. அது இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. ஆனா அவர் ஆபகூக் சொல்றாரு, என் வாழ்வாதாரமான அத்தி மரமும் திராட்சை செடியும் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் கர்த்தருக்குள்ள தயவு, கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பேன். ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில இவ்வளவு குறைகள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, அதனால கர்த்தருக்கு வல்லமை இல்லைன்னு அர்த்தம் இல்ல. ஆண்டவர் ஒரு நோக்கத்தோட என்னை வச்சிருக்கிறார். அவர் என்னை விடுவித்தாலும் விடுவிக்காம போனாலும் அவர் வல்லமையுடையவர், நான் அவரைத்தான் நம்புவேன். ஆண்டவர் உங்களே என்னையும் எதிர்பார்க்கிறது இந்த விசுவாசம் தான். நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்கும் போதும் எவ்வளவு நாள் ஜெபம் பண்றோம், நடக்கல.